இப்ப எப்படி குடிச்சான் குடி ஆ பாத்தியா 얘네 ஒரு தாயால செய்ய முடியாத நீ செஞ்சுಬಿட்டீங்களே எப்படி அதான்டா எதை எதை எப்படி எப்படி செய்யணமோ அது முறை இருக்கு இந்த மாதிரி குழந்த engineering விஷயத்துல மட்டும் நம்மள குழந்தையாவே மா리றோம் ஓஹோ

காத்து வலிக்குது கடம்பா கார்த்திகேயா என் அப்பனே முருகா இந்த ராக்காய் ஊருக்கெல்லாம் இழைச்சவளா போயிட்டேனே யாரு என்ன என்ன சொன்னாலும் நீ மட்டும் என்ன கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கைதாயா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு கோத்துல தீர்ப்பு எம்பக்கம் ஆகணும் கோத்துல தீர்ப்பாயி வர்ற சொத்தல்லாம் ஏன் கண்ணுக்கு அப்புறம் உனக்குத்தானயா அத நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க நானா எடுத்துட்டு போறேன் ஓ ஆறுபட வீட்டுக்கு தானே எழுதி வைக்க போறேன் கோயந்தாவா முருகா முருகாந்தா யாரவா காண இது, யானை குட்டிக்கு நாம போட்ட மாதிரி

ஆமாத்தான் ஏதோ ஒரு சக்திக்கு கால் பவனோ அரைப்பவனோ முடிஞ்சா ஒரு கூட போடலாம் கவலைப்படாதே நீ போற காரியம் நல்லபடியா நடக்கும் வந்து அருள்வாக்கு சொன்ன மாதிரி இருக்குற எத்தியா காட்டு என்ன தங்கத்தை போடுற

இப்போ நமக்கு ரெண்டு வீடு இருக்குன்னு வெச்சுக்க ஒண்ணுல நம்ம குடி இருக்குறோம் இன்னொன்னு வாடகை குடுறோம் ஆமாங்க அது மாதிரி நமக்கு ரெண்டு வண்டி மாடு இருக்குன்னு வெய்யே ஒண்ணு நம்ம உபயோகப்படுத்துறோம் இன்னொன்னு வாடகை குடுறோம் ஆமாங்க அது மாதிரி ஓ ரெண்டு பொண்டாட்டியில ஒருத்திய வீட்டோட வெச்சுக்க அப்பதான் பிரச்சனை வராது டேய் மனுஷேன்றா என்ன மாதிரி இருக்கணும்டா என்ன யாராவது ஒரு குறை சொல்ல முடியுமா அடிக்கறே ஒரு அம்மா நீதி கேட்டு வந்திருக்காங்க நீதி வேணா கோர்ட்டுக்கு போக சொல்லு மனு கொடுக்க வந்திருக்காங்க மனு கொடுக்கறதா மந்திரி கிட்ட போக சொல்லு மந்திரி கலெக்டர் கொடுத்தா வருஷ கடகாக உங்களுக்கு கொடுத்தா உடனே நடக்கும் ஏமா இங்க வா ஐயாட்ட கொடுமா யோ பட்டை காரரே வர கொஞ்சமாவது அறிவு இருக்கா அதை எழுதி வைக்கிறேன் இதை எழுதி வைக்கிறேன் சொல்லி தாலியும் கட்டாம என்ன ஏமாத்திட்டே திரியிறேன் ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குங்கிற விஷயத்த ஊரை கூட்டி உன் மானத்தை வாங்கல என் பேர் கரகாட்டக்காரி கரகவல்லி இல்ல உம் ஏங்க அழுகுறிங்க மனுவை உருகிருச்சு அப்படி என்ன தாங்க அந்த அவங்களும் எழுதிரு இது மராட்டியில் எழுதி இருக்கு உங்களுக்கு எல்லாம் புரியாது அப்ப நீ சொல்லுமா டேய் பாப்பா எங்க பஞ்சாயத்துக்கு வந்தாச்சு அப்புறம் மூடி மறைக்கீங்க டேய் நான் என்னடா மூடி மறைச்ச பாப்பான்னு தான் சொன்னேன் நீ தைரியமா வீட்டுக்கு போ அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்ன நம்பு இத பாருங்க இங்க இருக்குறவங்க எல்லாரும் சாட்சி நான் வரேன் வட்டேகரே வரேன் டேய் நீ இறற உங்ககிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும் நான் அப்புறம் பேசிரும்மே இல்ல இப்பவே நான் பேசி ஆகணும் நம்மள்ட்ட பேசிறதுக்கு என்ன இருக்கு நிறைய இருக்கு வா

இப்படி ஒரு கதவு கோவில் மாதிரி அத்தா தக்காளி போட்டியா ஒரு வண்டி தக்காளிய பரவசிவா வண்டியில போட்டாச்சு அவன் வண்டியிலயா போட்ட நீ சொன்ன மாதிரி இல்லையா நல்ல மனுஷன் தான் இருக்காரு அவங்க கிட்ட என்ன பொண்ணு அடுக்க போறான் காசு வாங்குனியா குடு அட அதுக்கே இப்படி அலையற மணி தொங்கிட்டு வரணும்ல என்ன தூயிட்டு ஓடிடா போறேன் என்னடா கூடுற அண்ணா என்னடா நூறுவா குறையுது அது வந்து இது நல்லா இருக்க பாத்து சொல்லு

அதுக்கு ரூபா வேணாமா ஏதோ உங்களால முடிஞ்சது ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒரு சின்ன காணிக்கா போடுங்க சாமிக்கு எதுக்கிட ஆயிரமோ ரெண்டாயிரமோ போற வழியில் டீ காப்பி குடிக்கணும் சாமி டீ காப்பி எல்லாம் குடிக்க கூடாது இந்த அழுகின தக்காளி ஒண்ணு அப்படி ஓரமா உட்காந்து உங்களுக்கு யாருமே ஆகாது வாங்க சாமி விடுங்க சரி சாமி வாங்க நீ மனுஷன் ஜென்மம் தானே மனுஷன் திங்கிற தானே தினம் திங்கிற இப்படி மொட்டை அடிச்சு கொட்டையோட கடைக்கு முன்னால வந்து வியாபாரம் எப்படி ஆகும் வயிற்று கிடப்பாரு மாமென் கூட மரியாதை கொடுக்காம இதெல்லாம் வித்துட்டு வந்தாதான் உனக்கு மூணு வேளை சோறுன்ட்டானுங்க இவளையும் நீங்க காலி பண்ணனும் அவ்வளவு தானே எப்படிடறா முடியு முடியல உன்னால முடியுமா நீங்க கஷ்டப்படாம இங்கேயே இருங்க உங்க கண்ணு முன் அஞ்சே நிமிஷத்துல அத்தனையும் காலி பண்ணிக்கிறேன் எப்படுறா பாருங்களேன் எப்படிங்க வெச்ச உருக்குமேல என்ன பிச்சை எடுக்க சொல்றியா ஆஹ் முருகன புடிங்க அங்க வேடா ஆஹ் தூங்க ஆஹ் முருகனுக்கு அரோகரா செந்தலுக்கு அரோகரா அழிக்கிட்டா முருகனுக்கு அகரா

போலீஸ்கார முறைக்குற ஏரியா சைக்கிள் முன்னாடிங்களா பின்னாடிங்களா உங்க சௌரியா அப்படி செய்ய அப்படியே

இனிமே இது மாதிரி கோழி கிடைச்சா என்கிட்டயே கொண்டாடு கூட இருக்க சரியான துறந்த வாயிருக்கே நூறு ரூபாய் கோழியை இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏமாந்து பாரு சரியான இழிச்ச வாய அவர் விட்டு கோழி வாங்கிட்டு போறாரு

அவளுக்கு பூந்தோலைன்னு பேர் வச்சதுக்கு பூரான வச்சுக்கலாம் அப்பா இங்க வர்றா உனக்கு கூட போச்சா என்ன பார்த்தா நிறைய சிரிக்கு மகளுக்கு என்ன லொல்லு பாத்தியா அவ பேன் எடுத்து எந்த விட்டுட்டு போயிட்டாளே இருக்கட்டும் மகாமுனி மதுரை வீரா கன்னியாத்தா கருப்புராயா நாளை காலையில பொழுது விடுஞ்சு உடனே ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது கொடி கட்டி கொடி இருக்கிறேங்கிற பேர்ல அறுவாள் எடுத்துட்டு ஒவ்வொருத்தர் எத்தனை தலையை சீவ போறார்களோ தப்பி தவறி அறுவாள் ஏன் தலை பக்கம் வந்தா ஏன் தலை என்ன ஆகுறது அதான் இன்னைக்கு ஓடுறேன் யார் பேசுறது மதுரை வீரா என்ன தெரியலையா நான் தான் படகலச்சாம்பரம்பரை பட்டையக்கார சொல்றியே அது எந்த பட சரங்கு படையா இல்ல சொல்லி படையா உங்க தான் சொரிஞ்சுக்கு வருவோமா எங்களுக்கு கை இல்லையா அறிக்கை இடத்துல சொரிஞ்சுக்க மாட்டோமா என்ன மாதிரி வேற விளையாடுற உனக்கு தெரியாதா சரிப்பா போகிறதான் போகிறேன் ஒரு குறை வச்சுட்டு போறியப்பா நான் யாருக்கு எந்த குறையும் வைக்கலையே சாமி என்னது வைக்கலையா கனவுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைக்கணும்னு சொன்னியே வச்சியா ஆ ஆ ஆ கனகுக்கா ஆமாங்க பொண்ணை கொடுத்தீங்க பொருளை கொடுத்தீங்க நிலத்தை கொடுக்கா போனா எப்படி பரிட்சையில் குடும்ப நடத்துவான் பெரிச்சாரிக்கும் ஒரு பொந்து போதும் அதான் மதுரை வீரா ஆ மதுரை வீரா அது என்ன ஒரு மனப்பாம படுத்திருக்குது

எனக்கு பிளாக் நோயின் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தல்ல உன்ன நான் உடவே மாட்டேன்டா டேய் ஐயோ இனிமே பிளாக் நோய் சொல்ல மாட்டேன் பச்சை வந்து சொல்லிறேன் விட்டுருங்க ஏய் விட்டுருங்க ஐயோ நபா ஒரு கிளாஸ் தண்ணி விடு ஆ குடிக்கலாமா குடிக்கலாங்க

போட்டாய பாருறா நல்லா பாரு அடியில என்ன பாக்குற புள்ள என்னாச்சு செத்து போச்சு ஆஹ் இதுல இருந்து என்ன தெரியுது இந்த சாரை சாப்பிட்டா வழுத்துல உள்ள பூச்சி பூரா செத்து போயிருக்குன்னு தெரியுது தரித்திரம் முடிச்ச நாய் உங்களையால திருத்தவே முடியாதுடா இந்த பாடுறா உனக்கு மேல நாளத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணி பாக்கலாம்னு நினைக்கிறேன் அது விருப்பமா இல்ல தாறு அந்த போய் சேர்ந்துறேங்கிறியா பட்டி கரைய

யம்மா நீங்க அன்றைக்கி என் காலை கழிச்சிவிங்க உங்கள் சித்தப்பா முத்துக்கால காத வைங்க வச்சுட்டாரு உங்கள் குடும்பத்தை நீங்க என்னதான் நடந்துக்கிறது நடந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டேன் மனசுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு என்னக்கா இந்தால சித்தப்பா செஞ்சது தப்புதான் நான் என்ன விஷயத்தையும் என் சித்தப்பா கிட்டே சொல்லியான்னு சொல்லி பாரு ஒன்னு சொல்கிறேமாண்ணா முத்து காளைக்கு மட்டும் கம்பு சுத்தம் தெரிஞ்சுச்சு நடக்கிற கதை எல்லாம் ஆமா பூச்சி இந்த சொத்து வட்டாரத்துலேயே சிலம்ப கற்றுக் கொடுக்கறதுல வெவரமான வாத்தியார் யார் சித்தம் எழுப்பிக்கிறதா கூட சொல்லி சிலம்புக்கு வாத்தியார் வேறுனு சங்கியான்னு அவர் கொடுக்க மாட்டாரு

சொல்லம்மா பாத்து போதாய